ஏற்கனவே நம்ம வந்து கேங்ஸ்டர்ஸ், மாஃபியா இதை பற்றியெல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ வந்து இந்த மாஃபியாக்கள் வந்து எந்த மாதிரியான உத்திகளை, சமிக்சைகளை, டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் செய்கிறாங்க. எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டெக்னிக்ஸ், உத்திகள், சமிக்சைகள் வந்து கூட இருக்கிற மெம்பர்ஸை கொல்றது, ஆப்போசிட் கேங்ஸ்டர்ஸ் மாஃபியா குரூப்பை வந்து கொல்றது, இதில் தான் அவர்கள் ஒரு சில உத்திகளை வந்து கையாளுகிறார்கள். இப்போ நம்ம ஊர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சமீபத்தில் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு அரசியல் தலைவர், அமைச்சர் கொலை செய்யப்பட்டார். எப்படி பிஎஸ்ஓஸ் இருக்காங்க, 3 பேர் வர்றாங்க, வந்துட்டு இவரை மீட் பண்ற மாதிரி வந்து கொலை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒரு சில அரசியல் கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. எப்படின்னா, கல்யாண பத்திரிக்கை கொண்டு போற மாதிரி தட்டுல வந்து பூ, பழம் இதெல்லாம் வச்சுட்டு கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு போனாங்க. அடியில வந்து அருவால வந்து மறைச்சு வச்சுட்டு அடிச்சாங்க. இது வந்து நம்ம ஊர்ல இருக்கிற கேங்ஸ்டர்ஸ்னுடைய உத்திகள். இந்த மாஃபியான்னு சொன்னாலே இத்தாலியன் அமெரிக்கன் மாஃபியா இதுதான் ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற, அதாவது நொட்டோரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நொட்டோரியஸ் கேங்ஸ்டர்ஸ் மாஃபியா. இவங்க பல்வேறு உத்திகளை வந்து கையாளுறாங்க. மொத்தம் வந்து நான் ஒரு 10 உத்திகளை மட்டும் சொல்றேன். முதல் உத்தி வந்து ஒன் வே ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேங் மெம்பரை போட்டு தள்ளணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, நான் சொல்றது அதே ஆர்கனைசேஷனை சேர்ந்த கேங் மெம்பர், எதிரி கேங்ஸ்டர் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரைடு வர சொல்லுவாங்க கார்ல. நம்ம ஒரு ரெசார்ட்டுக்கு போவோம், ரீட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ரெசார்ட் ரீட்ரீட், ஒரு ஐசோலேட்டட் பிளேசஸ் இருக்கும். அந்த மாதிரி லொக்கேஷனை முதல்லயே வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு இவங்க காரில் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு ஒரு குளமோ அல்லது வந்து ஆறோ அதுக்கு பக்கத்தில் போயிட்டு ஷூட் பண்ணிடுவாங்க. அதுவரையிலும் நண்பர்களாக இருந்தவர்கள் இறந்து போகக்கூடிய அந்த நபருக்கு தான் தெரியும், ஓ என்னை கொல்கின்றானா அப்படின்ட்டு. இது எதனாலேனா, அவன் அந்த கேங்கில் ஒரு சில விஷயங்களை செஞ்சிருப்பான். லாயல்ட்டி அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா, நன்றி உணர்வு, விசுவாசம், இதெல்லாம் விட்டுட்டு வேற வகையில தன்னுடைய கவனத்தை செலுத்துறவர்களை போட்டு தள்ளுவதற்கான உத்தி தான் ஒன் வே ரைட். இரண்டாவது உத்தி வந்து சேஞ்சிங் லொகேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இடத்தை மாற்றுதல். இப்போ ஒரு மீட்டிங்காக உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு வந்துருங்க, அந்த இடத்த நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மீட்டிங் லொகேஷனை சேஞ்ச் பண்றது. அப்படி மீட்டிங் லொகேஷனை சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு தகவல் வந்தாலே அந்த சம்பந்தப்பட்ட நபர் எங்காவது ஓடி ஒளிஞ்சிருவாரு, இல்லைன்னா அந்த மீட்டிங்க்கு வருவார் இன்னசென்ட்டா, வந்த உடனே போட்டு தள்ளிடுவாங்க. இது வந்து கொலை செய்வதற்கான உத்தியாக இந்த மாஃபியா கேங் பயன்படுத்துகின்றார்கள். மூன்றாவது உத்தி என்னன்னா, டின்னருக்கு கூப்பிடுறது. நீங்க நார்மலா தெரியும், ஒரு பாஸ், ஒரு மாஃபியா பாஸ் வந்து டின்னருக்கு கூப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கூப்பிடவே மாட்டார் எப்பொழுதும் டின்னருக்கு. இந்த கேங் மெம்பர் வந்து ஓ டின்னருக்கு கூப்பிட்டுருக்காரு நம்ம பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அங்கே போனீங்கன்னா பெரிய டைனிங் டேபிள் இருக்கும், பெரிய கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி அந்த டேபிள் இருக்கும். ஹெட் ஆஃப் the table அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் பார்த்துருப்போம். அதில் சேர்ஸ் இங்கே 3 3, அந்த ஹெட்டில் வந்து ஒன்று இருக்கும், அந்த பக்கம் ஒன்று இருக்கும், 8 சேர் உள்ள டைனிங் டேபிளில். இந்த ஒரு சேர் இருக்கிறது தான் வந்து ஹெட் ஆஃப் the சேர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது தான் பாஸ். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அந்த ஹெட் ஆஃப் the சேர்ல தான் உட்காரணும். அப்போ தான் எல்லாத்தையும் பார்த்து பேச முடியும். அதுக்கு தான் பெயர் ஹெட் ஆஃப் the சேர். அந்த மாதிரி சேர்ல அந்த மாஃபியா பாஸ் வந்து உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் டின்னர் கொடுப்பாரு. கடைசியாக இந்த ஸ்பெஷலாக வரவழைக்கப்பட்ட அந்த கெஸ்ட் டின்னர் முடிச்ச உடனே அவருக்கே தெரியாது it was last supper, இதுதான் கடைசி உணவு, லாஸ்ட் மீல் அப்படிங்கிறது தெரியாது. அடுத்து துப்பாக்கி எடுக்க வேண்டியது, பட்டுன்னு போட வேண்டியது. இது ஒரு உத்தி. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வடசென்னை படத்தில் கூட ஒரு ஹோட்டலுக்கு டின்னர் கூப்பிட்டு வந்து போட்டு தள்ளுறது. அதே மாதிரி காட்ஃபாதர் படத்துலையும் இதே உத்தியத்தான் காமிச்சிருப்பாங்க, டின்னருக்கு கூப்பிட்டுட்டு ஆளை தீர்த்து கட்டுவது. இந்த மாஃபியாவில் இருக்கிற முக்கியமான உறுப்பினர்களுக்கு எப்பொழுதுமே வந்து பாதுகாப்பு இருக்கும். பிஎஸ்ஓஸ்ன்னு சொல்லுவாங்க, பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர், அப்புறம் பர்சனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ். ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. உங்களுக்குலாம் தெரியும், கோட் சூட் போட்டுட்டு அப்படி துப்பாக்கி வச்சுட்டு அந்த சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு பல்வேறு மாநிலத்தில் நம்ம ஊர்லேயே முதலமைச்சர்களுக்கு வந்து பிஎஸ்ஓஸ் இருப்பாங்க, எஸ்பி செக்யூரிட்டின்னு இருப்பார். இந்த எஸ்பி செக்யூரிட்டி வந்து முதலமைச்சருக்கு பாதுகாப்பை தான் கொடுக்கணும், ப்ரொஃபஷனலாக வேலை செய்யணும். அவங்க வந்து ஒரு சிலர் வந்து பொலிட்டிக்கல் அட்வைஸ் பண்ணுறப்போ அல்லது வேண்டாத அதிகாரிகளை போட்டு கொடுக்குற வேலையை இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் செய்யறப்ப அவர்கள் மற்ற அதிகாரிகளுடைய பகையை வளர்த்து கொள்வார்கள். இதை வந்து இந்த சமயத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மாஃபியால இந்த மாதிரி பர்சனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்கும். திடீர்னு வித்ட்ரா பண்ணுவாங்க. அப்படி வித்ட்ரா பண்ணாலே அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். 1985 வந்து பால் கெஸ்டல்லோனா அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டர், அவர் வந்து ஒரு மேன்ஹாட்டன்ல உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அவரை கொலை செஞ்சிடறாங்க. அதற்கு முதல் நாள் தான் அந்த செக்யூரிட்டியை வந்து அந்த மாஃபியானுடைய பாஸ் வித்ட்ரா பண்றார். நான்காவது உத்தி மிஸ்டீரியஸ் பிரீஸ்ட் விசிட் அப்படிம்பாங்க. நம்ம ஊர்ல பிரீஸ்ட் அப்படின்னு சொன்னா என்ன, சாமியாரா இருக்கலாம், அல்லது பாதிரிமாரா இருக்கலாம், அல்லது வேற ஏதோ மதகுருமாரா இருக்கலாம். இந்த Sicilian mafia or Italian American mafia இவங்களை பொறுத்தவரை இந்த பிரீஸ்ட் விசிட் அப்படின்னு சொன்னாலே சர்ச்சில் இருந்து ஒரு நபர் வருவார், பிரீஸ்ட் வருவார். அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு கேங்ஸ்டரை பார்த்தாருனாலே அந்த கேங்ஸ்டருக்கு ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். வழக்கமாக வந்து இந்த சர்ச்சஸ்க்கும் இந்த மாஃபியாவுக்கும் எப்பவுமே வந்து ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்னா அந்த சர்ச்சுக்கு தெரியாது இவர் மாஃபியால இருக்காருன்ட்டு. ஆனா இந்த மாஃபியால இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் வெளி உலகத்துக்கு வந்து தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் அந்தஸ்து உள்ள நபர் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த சர்ச் விவகாரத்துல போய் அவங்க கலந்துக்குவாங்க. நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அங்க இருக்கிற சர்ச்சில் இருக்கிற ஃபாதருக்கோ பிரீஸ்டுக்கோ இவர் வந்து கேங்ஸ்டர்னு தெரியாது. இதை பயன்படுத்தி பிரீஸ்டை வந்து விசிட் பண்ண வைப்பாங்க ஒரு கேங்ஸ்டர் வீட்டுக்கு. அது போனாலே மறுநாள் அவர் அவுட்டுன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து இந்த சங்கேத மொழிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாஃபியா உபயோகப்படுத்துகின்ற சங்கேத உத்திகள், மொழிகள், பாஷைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு வினோதமான உத்தியை பயன்படுத்துறாங்க. 2 மீன், இறந்து போன மீனை பேப்பரில் வந்து சுற்றி எதிரிக்கு அனுப்பலாம், இல்லைன்னா அந்த கேங்கில் உள்ள மெம்பருக்கே அனுப்பிச்சி விடுவாங்க. அது வந்தாலே அர்த்தம் you are டெட்னு அர்த்தம். டெட் ஃபிஷ் மட்டும் இல்லை, நீயும் சாக போற அப்படிங்கிறதான் சிம்பாலிக்கலாக சொல்கிறாங்க. இதை வந்து எதிரணிக்கும் அனுப்புவாங்க. அவர் உடனே என்ன பண்ணுவார், எதிர் அணியில் இருக்கிறவர், ஓ டெட் ஃபிஷ் வந்து போச்சு, நம்மளும் வந்து சாக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் பல நடவடிக்கைகள் எடுப்பார். இருந்தாலும் அந்த மாஃபியா ஏற்கனவே அவர் என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவரை வந்து தீர்த்து கட்டுவதற்கான உத்திகளை தயாராக வச்சுருப்பாங்க. அடுத்து இன்னொரு உத்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் கிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியாது வந்து it is a kiss of death அப்படின்னு சொல்லி. அப்படி பாஸ் அப்படியே வந்து ஒரு மீட்டிங்கில் அப்படியே கட்டி பிடிச்சி ஓ my son அப்படின்னு சொல்லி ஒரு கிஸ் கொடுப்பாரு. அந்த கிஸ் கொடுத்தாலே அதனுடைய சிக்னல் என்ன அப்படின்னு கேட்டால், இதோட முடிய போகிற it is a kiss of death அப்படின்னு அர்த்தம். என்னென்ன வகையான உத்திகள் எல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாஃபியா ஒரு பயங்கரமான ஒரு கிரைம் சிண்டிகேட்டாக தான் தெரியுது. இப்போ நம்ம பள்ளிக்கூடங்களில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து அந்த சிலையெல்லாம் உடைக்கிறது, பென்சிலை வந்து உடைக்கிறது, பேனா நிப்பை வந்து உடைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா வெறுப்பை காட்டுறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாஃபியா என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு வேண்டாதவர்களை கொல்வதற்காக ஃபிகரின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிகரின்ஸ் அப்படின்னு என்ன, சின்ன சிலைகள், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து உடைச்சு அனுப்புறது. அந்த உடைந்து போன சின்ன சின்ன பொம்மைகள், சிலைகள், இதை எதிராளிக்கு அனுப்பினாலும் சரி, அல்லது தன்னுடைய மாஃபியா குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பினாலும் சரி, நீங்களும் இது போன்று உடைக்கப்பட்டு உயிரை பறிகொடுக்கப் போகிறீர்கள் என்பதுதான் அந்த சமீட்சை, அந்த சிம்பாலிக்கல் ரெப்ரசன்டேஷன். அடுத்த உத்தி என்னன்னா புல்லட். அந்த துப்பாக்கி குண்டு இருக்கு இல்லையா, அந்த துப்பாக்கி குண்டுல யார் கொல்லப்பட போகின்றாரோ அவருடைய பெயரை எழுதி அவருக்கே அனுப்புறது. அது மட்டும் இல்லை, இன்னொரு துப்பாக்கி குண்டுலையும் அதே பெயர் இருக்கும். இந்த துப்பாக்கி குண்டுல பெயர் இருந்து அவர் கொல்லப்பட்டால் இது வந்து ரொம்ப இன்சல்ட்டிங் டெத் அப்படிங்கிறது தான் அந்த மாஃபியால இருக்கின்ற ஒரு நடைமுறை. ஃபாரின் மாஃபியாஸ் வந்து பல உத்திகளை பயன்படுத்தினாலும் பொதுவான ஒரு உத்தி அது என்னன்னா, பிடித்த செல்ல பிராணிகளை கொல்லுவது. இப்போ நம்ம ஊரில் கூட நிறைய நடந்திருக்கும், நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாட்டை கொல்றது, ஆட்டை கொல்றது, நாய்களை கொல்வது, இது போன்ற விஷயங்களை நம்ம ஊரில் நிறைய பேர் பண்ணுவாங்க. எதிராளினுடைய இது போன்ற விலங்குகளை கொல்றது. அதே மாதிரி தான் இத்தாலியன் அமெரிக்கன் மாஃபியா இவங்க பண்ணுறதும், ஒரு ஆளை கொல்றதுக்கு முன்னாடி அவர்களுக்கு பிடித்தமான அந்த பெட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல்ல பிராணிகளை கொல்வது. எதுக்காக கொல்றாங்க அப்படின்னா, ஒன்று வந்து அவர்களுடைய இமோஷன்ஸ், அந்த உணர்வுகளை காயப்படுத்துறது. அடுத்து நீ இதே மாதிரி சாக போற அப்படிங்கிறத உணர்த்துறது. இந்த மாதிரி மோசமான உத்திகளை இது போன்ற மாஃபியாக்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த மாஃபியாக்கள் இது போன்ற உத்திகளை ஒரு காலத்தில் பயன்படுத்தி வந்தார்கள். இப்பொழுதும் பல மாஃபியாக்கள் பல்வேறு நாடுகள் இருக்கின்றது. இந்த மாஃபியாக்கள் என்னதான் இது போன்ற உத்திகளை பயன்படுத்தி தன்னுடைய உறுப்பினர்களையும் எதிராளி குழுக்களையும் கொன்றாலும், கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் மடிவான். உத்தியை எடுத்தால் மீண்டும் ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக உருவாகலாம். எனவே இது போன்ற மாஃபியாக்கள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். இளைஞர்கள் இந்த மாஃபியாக்களுடைய ஹீரோயிசம் என்று நினைத்து கொண்டு அவர்களை எப்பொழுதும் பின்பற்றக்கூடாது. இவர்களெல்லாம் bad examples, bad apples and rotten apples in the society. இதை இளைஞர்கள் நினைவில் கொண்டு நாம் அறிவை வளர்ப்போம், புத்தியை தீட்டுவோம், கத்தியை அல்ல.